யூரிக் அமிலம் நம்ம உடல்ல செரிமான உறுப்புகள் உருவாக்கக்கூடிய இயற்கை கழிவுப் பொருள். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பியூரின்கள் சில உணவுகள் அதிகமாக இருக்கும். சிறுநீரகங்கள் ரத்தத்தில இருந்து யூரிக் அமிலத்தை வடிகட்டுது. அதிக பியூரின் உள்ளடக்கம் கொண்ட உணவுகளை உட்கொள்ளும் பொழுதும் நம்ம உடல் நச்சுக்களை விரைவாக அகற்ற முடியாவிட்டாலும் உடல்ல யூரிக் அமிலம் குவிய தொடங்குது. நம்ம உடல்ல யூரிக் அமிலத்தோட சாதாரண அளவு 6.8 மில்லிகிராம் பர் DL என்ற அளவுல இருக்க வேண்டும். இந்த அளவை விட உடல்ல யூரிக் அமிலம் அதிகரித்தா மூட்டு வலி, கால் வீக்கங்கள், கீழ்வாதம் இப்படி ஆரோக்கிய கோளாறுகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. இதனால பாதங்கள், கால் விரல்கள், மூட்டுகள்ல யூரிக் அமிலம் படிந்து படிகங்களை உருவாக்கும். இப்படி மூட்டுகள், தசை நாண்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய திசுக்கள்ல யூரிக் அமிலம் படியும் பொழுது வலி ஏற்பட தொடங்குது. இப்படி ஏற்பட காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மிக முக்கிய காரணம். அதற்கு அடுத்தபடியா மரபணு காரணிகளும் காரணமாகும். இந்த பாதிப்பு உள்ளவர்களுக்கு உணவும் உடற்பயிற்சியும் சரியா இருந்தா இந்த பிரச்சனையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கலாம். சரியான உணவை உண்ணும் பொழுது இந்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்கலாம். ஏதேனும் காரணத்தால யூரிக் அமில சுரப்பு அதிகமாக இருந்தாலும் சரியான உணவுகளை எடுத்துக்கொள்வது ஓரளவுக்கு நல்ல நிவாரணத்தை தரும். இயற்கையா யூரிக் அமிலத்தை பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், ஒரு சில பானங்களை குடிக்கும் பொழுது கட்டுப்பட தொடங்கும். இதுல பழங்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு. யூரிக் அமிலம் பாதித்த நோயாளிகள் வாழைப்பழத்தை சாப்பிடுவது நல்லது. நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இதுல ஏராளமா உள்ளது. இது யூரிக் அமில அளவை கட்டுப்படுத்த உதவுது. மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகள்ல இருந்தும் வாழைப்பழம் நிவாரணம் கொடுக்குது. யூரிக் அமிலத்தை கட்டுப்படுத்த ஆரஞ்சு பழம் உதவுது. வைட்டமின் சி ஏராளமா இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழம் யூரிக் அமிலத்தை உடல்ல இருந்து அகற்ற உதவுது. இதுல உள்ள நார்ச்சத்து வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துது. தினசரி ஆரஞ்சு பழத்தை உணவுல சேர்த்துக் கொள்வதால மூட்டுகள்ல வலி மற்றும் வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். யூரிக் அமிலத்தை குறைக்க ஆப்பிளை சாப்பிடலாம். இதுல நார்ச்சத்து அதிகம் இருப்பதால யூரிக் அமில அளவை கட்டுப்படுத்த உதவுது. ஆப்பிள் இருக்கக்கூடிய மாலிக் அமிலம் யூரிக் அமிலத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அகற்ற உதவுது. அன்னாசி பழத்தை உட்கொள்வது யூரிக் அமில பிரச்சனையை குறைக்க உதவும். இதில் இருக்கக்கூடிய புரோமிலைன் என்சைம் புரதங்களை உடைத்து வீக்கத்தை குறைக்க உதவுது. செர்ரி பழங்கள் யூரிக் அமில அளவை குறைக்க உதவுது. அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கக்கூடிய செர்ரி பழங்கள் வீக்கத்தை குறைப்பதோட யூரிக் அமில சுரப்பையும் கட்டுப்படுத்துது.